நெக்ஸ்ட் ஜென் ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெக்ஸ்ட் ஜென் மூலம் ஒவ்வொரு மாத பலன் மட்டுமல்ல, ஆண்டு பலனும் இறைவன் அருளால் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு போர் கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய ஆண்டாகத்தான் அமைந்தது. எத்தனையோ நிம்மதியை இழக்கின்ற ஒரு சூழ்நிலைகள், பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலைகள் இவைகளை சந்தித்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவ்வாறு இருக்குமா என்பதை நாம் எதிர்கொள்ளப் போகின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் பலமிக்க மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை பார்க்க போகின்றோம். திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சியை நாம் சந்தித்து விட்டோம். அதே நேரம் வாக்கிய பிரகாரமும் நாம் சனி பயிற்சியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்திற்குள்ளே நம்ம சந்திக்க போகிறோம். இரண்டும் ஒரே மாதிரியான பலனை தருமா என்பதை அவருடைய அனுபவங்கள் தான் நம்ம பாடும். நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் அமையுமானால் அந்த நிலை நல்ல நிலையை நோக்கி நகரும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மத்தியம பகுதியில் குரு பயிற்சியை பார்க்கின்றோம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்து இப்போ கடகத்தில் இருக்கார். இவர் திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசார நிலை நீங்குவார். ஆக குரு பயிற்சியையும் சந்திக்க போகின்றோம். அடுத்ததாக இந்த ஆண்டினுடைய இறுதியில் ராகு கேது பயிற்சி. அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் ஒரு புரிதலுக்கான ஒரு காரணத்தை உடையவன், பூமிகாரகன், இரத்தகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நிலை ஆதிக்கத்தை பார்த்தோம். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரை ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நிலைதான் இருக்கிறது. குருவும் சனியும் இணைந்து ஒரு யோக பலனை தரப்போகின்றார்கள். என்னுடைய சோழி பிரசன்ன அனுபவத்தில் பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரக யுத்த ஆண்டாகத்தான் நான் கருதுகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மேஷம் தொடங்கி மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலாபலன்களை எல்லாம் இறையர்களாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டியே சொல்லி வருகிறேன். பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்தவரை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தொழிலும் சரி குடும்பமும் சரி கடுமையான போராட்டங்களை சந்தித்த ஒரு காலமாகத்தான் போய்விட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா கடலில் தத்தளிக்கும் மனிதனுக்கு கலங்கரை விளக்கம் கிடைப்பது போன்றதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ரோகசனியாகத்தான் இந்த காலம் முழுவதுமே பலன் தரப்போகின்றார். இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ பார்க்கலாம். கன்னியில் இருக்கக்கூடிய உத்திரம் ரெண்டு மூணு, கன்னியில் இருக்கக்கூடிய அஸ்தம், கன்னியில் இருக்கக்கூடிய சித்திரை ஒன்று ரெண்டு. கன்னிராசி அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல யோகம் கிடைத்தால் அதை அனுபவிக்கணும். நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பம் கிடைத்தாலும் பயன்படுத்தணும். நமக்கு அறிவு இருக்கு, திறமை இருந்தாலும் மட்டும் போராது, அந்த அறிவும் திறமையும் வெளிப்பட வேண்டும் வாழ்க்கையில், தொழில. இதுவரை போராடி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பொன்னான நாள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் ஏற்படலாம். ராசிக்கு ஐந்து ஆறுக்கு அதிபதி யார் பார்த்தீங்கன்னா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி. சனியை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துல நிற்கும் சனியை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிற கன்னியை பொறுத்த வரைக்கும் ரோக சனி தானே. உடல்நிலையில் கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மன உளைச்சல்கள் கொஞ்சம் வந்து தான் போகும். மன சங்கடங்களும் மன சஞ்சலங்களும் அடிவயிற்று ஒரு கொஞ்சம் சின்ன பயமும் இருந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். இந்த ஆண்டின் தொடக்கம் அவ்வாறாக இருந்தாலும் கூட ஆண்டின் நாட்கள் நகர நகர அற்புதமான ஒரு யோக பலனை பெறுவீர்கள். எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு மன வலிமை, மனோதிடம், புரிந்து கொள்கிற ஆற்றல் அத்தனையும் மொத்தமாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அதைத்தான் கிரகங்கள் சொல்லுகின்றன. யோகம் என்று எடுத்துக்கொண்டால் ராசியாதிபதி புதன் நாலு ஏழாம் அதிபதி குருவுடன் பரிவர்த்தனை யோகத்தை அமைக்கின்றார். அது மட்டும் கிடையாது, ஒரு நல்ல மாற்றம் தொழிலில் குடும்பத்தில் ஏற்படும். அதாவது முயற்சின்னு சொல்லுவாங்க. அந்த முயற்சி, நீங்கள் எடுக்கின்ற முயற்சியிலிருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். அதே நேரத்தில் ராசிக்கு நாலு ஏழாம் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா குருவிற்கும் மூணு எட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய க இதில் செவ்வாய். இந்த இருவரும் ஒன்றாக சேர்ந்து ச பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு யோக பலனை தருகின்றார்கள். அந்த யோகத்துக்கு பேரு தான் குரு மங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் அவ்வளோ எளிதாக கிட்டாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ஆண்டின் தொடக்கத்திலேயே குருமங்கள யோகத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுபவர்களுக்கும் அரசு துறையில் ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும் அருமையான ஒரு சந்தர்ப்பம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை படிப்படியாக மாறுகின்ற ஒரு கட்டம். அப்பா பிள்ளைகளுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று பத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதனை பார்த்தீங்கன்னா யாரோட இருக்கிறார் பார்த்தீங்கன்னா விரையாதிபதினு சொல்லக்கூடிய ஆத்மகாரன் சூரியனும் எதிர்பாராத நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு யோகத்தை தருகின்றார்கள். அந்த யோகம் தான் புதன் ஆதித்ய யோகம். இந்த புதன் ஆதித்ய யோகம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில், ஆன்மீகத்தில், பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் தொட்டது துலங்கும், நினைத்தது நினைத்தபடி நடக்கும் அருமையான ஒரு காலகட்டமாகத்தான் அமைக்கிறது. அதாவது இந்த காலகட்டத்தில் இரண்டு யோகங்களை ஏக காலத்தில் அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராசிக்கு நாலு ஏழாம் அதிபதினு பார்த்தீங்கன்னா குரு. குரு பார்வையில் சூரியன் நிற்பதனால ஒரு அற்புதமான குருவினுடைய பார்வையில் சுவ சூரியன் இருக்கின்ற ஒரு காலகட்டம். காரணம் என்ன? குருவை பொறுத்தவரை அவருடைய பார்வைக்கு தானே பலம். அவர் அவருடைய பார்வை யார் மீது படுகின்றது? சூரியன் மீது படுகின்றது, ஆத்மகாரகன் மீது படுகின்றது. அப்போ அற்புதமான ஒரு யோகமும் வருகின்றது. அதுதான் சிவராஜ யோகம். இந்த சிவராஜ யோகம் என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் செய்த சாப பாவங்களிலிருந்து நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மன சஞ்சலம், மன குழப்பம், சின்ன சின்ன பிரச்சனைகள், அதன் காரணமாக பிரிவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தால் அத்தனையும் மாறிவிடும். கணவன் மனைவிக்குள்ள, உறவினருக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். தொட்டதும் துலங்கு, வெற்றியை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பமாகத்தான் அமையும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மன சஞ்சலம் வந்ததெல்லாம் கவலைப்படாதீர்கள். மதில் மேல் பூனையாக தெளிவில்லாமல் இருந்த ஒரு வாழ்க்கைக்கு தெளிவான தன்னம்பிக்கையான ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. மூன்று பலம் என்று சொல்வேன். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். மூன்று பலமும் கடந்த ஆண்டு இழந்து விட்டீர்கள். இந்த மூன்று பலத்தையும் இந்த மூன்று யோக பலனும் தருவதனால அற்புதமான ஒரு காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதே நேரம் தெய்வ பலம். உங்கள் குடும்பத்தில் யாராவது தந்தை வழியில் யாராவது மறைந்து போனவருடைய துணியை வச்சு பூஜை பண்ணுவாங்க, ஒரு பெட்டியில் வச்சு பூஜை பண்ணுவாங்க. குலதெய்வம் வேறு, குடி தெய்வம் வேறு. அந்த குடி தெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலம் இழந்ததை திரும்ப பெறுவதோடு தெய்வ பலமும் சேர்கின்றது. அதே நேரம் கன்னியை பொறுத்த வரைக்கும் ரோகசனியாக இருப்பதனால் சில விரய செலவுகள் மருத்துவம் சார்ந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதனால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு தேங்காயில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவீர்களானால் அற்புதமான யோக பலனை தரக்கூடிய இந்த ஆண்டு முழுவதையுமே மற்ற கிரகம் தரக்கூடிய கெடுபலனை குறைத்து நற்பலனை தரக்கூடிய ஆண்டாக அமையும்.